தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளையொட்டி விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் 2017-ஆம் ஆண்டு 486 கோடியே 36 லட்சம் ரூபாய் செலவில் 1,62,42,717 சேலைகள் மற்றும் 1,62,24,223 வேட்டிகள் வழங்கிடும் அடையாளமாக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தலைமைச் செயலகத்தில் 7 குடும்பங்களுக்கு விலையில்லா வேட்டி சேலைகளை வழங்கினார். விவசாயத்தை அடுத்து கிராமப்புற மக்களின் வாழ்வாதார தொழிலாக நெசவு தொழில் விளங்கி வருகிறது. கைத்தறி நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பு அளிக்கவும் அதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடவும் 1983ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆரால் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதன்படி ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளையொட்டி விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதோடு மட்டுமல்லாமல் கைத்தறி, விசைத்தறி தொழில்களில் ஈடுபட்டுள்ளோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் மூலம் தரமான வேட்டி சேலைகளை வழங்கிடும் நோக்கில் 2014ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முதல் பாலிகாட் சேலைகளை வழங்கிட மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆணையிட்டார். அதன்படி மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழிகாட்டுதலின்படி செயல்படும் தமிழ்நாடு அரசு 2017ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையையொட்டி விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் 1,62,42,717 சேலைகளும் 1,62,24,223 வேட்டிகளும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளன. இத்திட்டத்திற்கென தமிழ்நாடு அரசு 486 கோடியே 36 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. பொங்கல் திருநாளையொட்டி இந்த ஆண்டிற்கான விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் இன்று தலைமைச் செயலகத்தில் 7 குடும்பங்களுக்கு விலையில்லா வேட்டி சேலைகளை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு OS Maniyan, வருவாய்த்துறை அமைச்சர் திரு RB Udhayakumar மற்றும் அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் முனைவர் கிரிஜா வைத்தியநாதன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், முதன்மை செயலாளரும் வருவாய் நிர்வாக ஆணையருமான முனைவர் கோ சத்யகோபால், கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை முதன்மை செயலாளர் திரு ஹர்மந்தர் சிங், வருவாய்த்துறை செயலாளர் டாக்டர் பி சந்திரமோகன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.